என் பேர் இப்ராஹிம். நான் வண்ணாரப்பேட்டையிலேருந்து வரேன். அதாவது தாழ்த்தப்பட்ட மக்கள் முன்னேறணும்னா நம்ம என்ன செய்ய வேண்டும்? இதுதான் என்னோட கேள்வி.
ஒடுக்கப்பட்ட மக்கள் ஏற்றம் பெற நாம் செய்ய வேண்டியது என்ன? 20ஆம் நூற்றாண்டில் அடிமைத்தனம் ஒழிக்கப்பட்டது, அபர்த்தைட் என்று சொல்லக்கூடிய இனவெறி ஒழிக்கப்பட்டது. இந்த நூற்றாண்டு சாதியை ஒழிக்கின்ற ஒரு நூற்றாண்டாக இருப்பது நன்றாக இருக்கும் என்பது நம்முடைய அவா. ஆக அதனை நோக்கி நாம் செல்ல வேண்டும். முதலாவதாக இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனையை அவர்களுடைய பிரச்சனையாக கருதாமல், இது ஒரு மனிதநேய பிரச்சனை, இது ஒரு மனிதநேய பிரச்சனை, அவங்க பிரச்சனை அவங்க பார்த்துக்குவாங்க, நமக்கு என்ன வந்தது என்று ஒருவரும் கருதக்கூடாது. இது ஒரு மனிதநேய ஒரு பிரச்சனை. பாதிக்கப்பட்ட மனிதர்களை பார்க்கிற போது இயற்கையாகவே நமக்கு கோபம் வர வேண்டும், ஆத்திரம் வர வேண்டும், எரிச்சல் வர வேண்டும். இப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்களே, நம்மால் ஒன்றும் செய்ய முடியலையே என்கின்ற உணர்வு வந்தால் தான் அவன் மனுஷன், அவன் மனுஷன். அந்த உணர்வே வரலன்னா அவன் மனுஷனும் இல்லை, இஸ்லாத்தின் பார்வையில் அவன் முஸ்லீமும் அல்ல, முஸ்லீமும் அல்ல. நபிகள் நாயகம் சொன்னாங்க, லன் தூமினு ஹத்தா துர்ஹமு, நீங்கள் நேசிக்காத வரையில் நீங்கள் முஸ்லீம்களாக ஆக முடியாது, நேசிக்காத வரையில் நீங்கள் முஸ்லீம்களாக ஆக முடியாது. இப்போ ஒருவர் சொன்னார், நாங்கள் நேசித்துக் கொண்டுதானே இருக்கிறோம் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் சொன்னார்கள், இதுவல்ல நேசம், அறிந்தவர்களையும் அறியாதவர்களையும் நேசிப்பதுதான் நேசம். ஆக அனைவரையும் நேசிக்க வேண்டும். உங்க சொந்தக்காரங்க நேசிக்கிறது, உங்க ஊர்க்காரன் நேசிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, அது இயற்கையாக வர்றது. அந்த எல்லைகளை தாண்டி மனித சமுதாயத்தை நேசிக்கின்ற ஒரு மக்களாக மாறுவது, உலகத்தின் எந்த மூலையில் கொடுமைகள் நடந்தாலும் அதனை கண்டு பதறுகின்ற ஒரு மனப்பான்மை, நம்மால ஒன்றும் செய்ய முடியாட்டாலும் உள்ளமாவது கொதிக்க வேண்டும் அல்லவா? ஆக அப்படிப்பட்ட ஒரு மனிதநேய பிரச்சனையாக நாம் இதனை பார்க்க வேண்டும். இது தலித்துகளுடைய பிரச்சனையும் அல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனையும் அல்ல, இது மனிதநேய பிரச்சனை, இது ஒரு மனிதாபிமான பிரச்சனை. ரெண்டாவதாக, நம்முடைய உள்ளங்களிலே இருக்கிற ஆதிக்க மனப்பான்மையை அகற்றி விடுங்கள். எல்லாரையும் சமத்துவமாக பாருங்க. நான் ஏற்கனவே சொல்லியதைப் போல எல்லாரும் ஒரே மாதிரி தான். அவருடைய நம்முடைய உடல் அமைப்பு, உடல் செயல்படுகிற விதம், உணர்வுகள், தேவைகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. உனக்கு என்ன இருக்கோ அதெல்லாம் அவனுக்கு இருக்கு. தனக்கு விரும்புவதையே பிறருக்கும் விரும்பு. இது சாதாரண உண்மை, எல்லா மதங்களும் சொல்லிய உண்மை இது. இதை கூட நம்மால் பின்பற்ற முடியவில்லையா? ஆகவே இந்த ஆதிக்க மனப்பான்மையை அகற்றிவிட்டு நாம் உள்ளத்திலே மனித நேயத்தை விதைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இதனுடைய தொடராக வருவது, நாம் வாழுகின்ற பகுதியிலே வாழ்கிற தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை அன்பாக நடத்துவது. இன்னைக்கு பிரச்சனையே நான் ஏற்கனவே சொல்லியதைப் போல உயர் சாதிக்காரர்கள் ஒன்றும் கொடுமை புரிந்து கொண்டிருக்கவில்லை. பிற்படுத்தப்பட்டவர்கள் தான் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை தாக்கி கொண்டிருக்கிறார்கள். கிராமங்களிலே இந்த பிற்படுத்தப்பட்டவர்கள் தான் கோயிலுக்கு செல்ல விடாமல் தடுப்பது, தண்ணீர் எடுக்க விடாமல் தடுப்பது எல்லாம் யாரு? உயர் சாதிக்காரங்க இல்லை. இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலை மாற வேண்டும். அதற்காக நாம் ஒருபோதும் அந்த கொடுமையாளருடைய பட்டியலிலே நாம் சேர்ந்து விடக்கூடாது. அது போன்ற தவறுகளை செய்பவர்கள் நம்முடைய சமுதாயத்தவரை சார்ந்தாலும் நம்முடைய ஜாதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை கண்டிக்கின்ற ஒரு துணிச்சல் நமக்கு இருக்க வேண்டும். அடுத்தபடியாக தலித் மக்களுக்கு நாம் சொல்லிக் கொள்வது, அவர்கள் என்ன செய்யணும்? ஏன்னா அவங்களுக்கும் பொறுப்பு இருக்குல்ல. இப்போ அம்பேத்கர் ஒரு 3 கட்டளைகளை விட்டார். Educate, agitate, organise. கற்பி, ஒன்று சேர், போராடு. அதான் அவர் சொன்னது. கற்பி, ஒன்று சேர், போராடு. முதலாவதாக கல்வியை பெறணும் அவர் சொன்னது. அரசாங்கம் எத்தனையோ சலுகைகள் கொடுக்குது அவங்களுக்கு, இருந்தாலும் முன்னேற வேண்டிய அளவுக்கு அவர்கள் இன்னும் முன்னேறவில்லை. அவர்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். இவர்கள் ஒரு அடி எடுத்து வைப்பதற்குள் முன்னேறிய சாதி 10 அடி எடுத்து வச்சிரு. இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு அடி எடுத்து வைப்பதற்குள் முன்னேறிய சாதிகள் 10 அடி எடுத்து வச்சிரு. ஆக அந்த இடைவெளி அப்படியே போகுது, அந்த இடைவெளி நீண்டு கொண்டே போகிறது. ஆக அந்த இடைவெளியை இட்டு நிரப்ப வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் உயர் சாதியினரை விட அதிகமாக உழைக்க வேண்டும். உயர் சாதியினுடைய உழைப்பை விட இவருடைய உழைப்பு அதிகமாக இருக்க வேண்டும். வெறும் இடஒதுக்கீடு நம்பிக்கொண்டு காலத்தை கடத்தக்கூடாது. இடஒதுக்கீடு வேண்டாம் என்று சொல்கின்ற ஒரு காலகட்டம் வர வேண்டும். இடஒதுக்கீடு எங்களுக்கு தேவையில்லை, எங்கள் சொந்த காலில் நாங்கள் இருப்போம், அந்த அளவுக்கு நாங்கள் திறமைகளையும் ஆற்றல்களையும் வளர்த்து கொண்டு விட்டோம் என்று சொல்லுகின்ற நிலைக்கு தலித்துகள் முன்னேறி வர வேண்டும். ஆனால் அவர்கள் சமுதாயத்திலிருந்து இதற்கான முயற்சிகள் குறைவு. தலித்துகள் ஆரம்பித்த பள்ளிக்கூடங்கள் எத்தனை, தலித்துகள் ஆரம்பித்த கல்லூரிகள் எத்தனை? ஏன் அந்த சமுதாயத்திலையும் படித்து நிறைய பேர் முன்னுக்கு வந்தாங்களே, நிறைய பேர் மேலே வந்துட்டாங்களே. ஆனால் மேலே வந்த பிறகு தங்களை தலித்துகள் கூட அவர் சொல்லிக் கொள்வதில்லை, அதை சொல்லிக் கொள்வதோடு வெட்கப்படுகிறார். அம்பேத்கர் மிக வேதனையுற்று சொல்கிறார், எனது உழைப்பின் பயன்கள் அனைத்தையும் படித்த ஒரு கூட்டத்தாரே அனுபவிக்கும்படி நேர்ந்துவிட்டது. என்னுடைய சமுதாயத்தில் ஒரு கூட்டம்தான் என்னுடைய உழைப்புடைய பலனையெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பயன் துய்ப்பதும் அவர்களே. அவர்கள் கடைந்தெடுத்த மூடர்களாக இருக்கிறார்கள். இனி நான் என்ன செய்ய போகிறேன்? இனி படிப்படியாக பாமரர்களாக உள்ள பெருந்திரளான மக்கள் உயர்வதற்காக என் கவனத்தை நான் செலுத்த விரும்புகிறேன். ஆக இவனெல்லாம் மேலே வந்துட்டான், இன்னும் பல பேர் கீழே இருக்கான், அவனுக்காக நான் உழைக்க விரும்புகிறேன். ஆனால் என் வாழ்நாட்கள் மிக குறுகியதாக எனக்கு தோன்றுகிறது, சீக்கிரம் போயிடுவோம் போல இருக்கு. ஆக படித்து மேலே வந்த இந்த தலித்திய பட்டதாரிகள் இவர்கள் தனது சகோதரனுக்கு உதவுவதற்கு மறந்து விடுகிறார்கள். தங்களை உயர் சாதிக்காரோடு ஐக்கியப்படுத்தி கொண்டு அவர்களோடு தங்களை இனங்காட்டி கொண்டு போகின்ற ஒரு நிலை தலித்திய சமுதாயத்திலே ஏற்படுகிறது. ஆகவே இந்த நிலை மாறி அந்த சமுதாய மக்கள் தனது சமுதாய மக்கள் உள்ள அடித்தட்டு மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு மனப்பான்மையை பெற வேண்டும். அடுத்தபடியாக அவர் சொன்னது ஒன்று சேர், ஆர்கனைஸ், ஒன்று சேர்.
ஆனால் அதிகமான சங்கங்கள் எங்க இருக்கு? அம்பேத்கர் பேர்லேயே ஒரு 100 சங்கம் இருக்கும் இல்லையா? தலித் என்ற வார்த்தைக்கு பல பொருள் உண்டு. அதிலே ஒரு பொருள் சிதறுதல். தலித் என்ற வார்த்தைக்கு பல பொருள் இருக்கு, அதுல ஒரு வார்த்தை அர்த்தம் சிதறுதல். ஆகவேதான் சிதறி போனார்களோ என்று என்ன தோன்றுகிறது. ஆகவே பாருங்க, இந்த பலவீனமான மக்கள் தான் பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்குறாங்க. முஸ்லீம்களை பாருங்க, எத்தனை அமைப்பு இல்லையா? அமைப்புகளுக்கு பஞ்சமே இல்லை. யார் ஒத்துமையா இருக்கணுமோ அவன் பிரிஞ்சு கிடக்குறான். யாரு பிரிந்தால் பரவாயில்லையோ அந்த பலமுள்ள சமுதாயம் ஒத்துமையா இருக்கான். மேல் ஜாதிக்காரன்லாம் ஒத்துமையா இருக்கான். யார் பலவீனமான ஒற்றுமையாக இருக்கணுமோ அவர்கள் பிரிந்து கிடக்கிறார்கள். ஆகவே அவர் இரண்டாவதாக அவர் சொன்னது ஒன்று சேர். ஆகவே இணைந்து பல அமைப்புகள் தவிர்க்க முடியாது, அது நடக்கதான். ஒரு அமைப்பு தான் இருக்கணுங்கிறது நடக்காது, எந்த சமுதாயத்திலும் நடக்காது, அது இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒற்றுமையா இருக்கலாம் இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கலாம் இல்லை, ஒருவருடைய காலை ஒருவர் காலை வாரி விடாமல் இருக்கலாம் அல்லவா? அந்த அளவுக்காவது ஒற்றுமையை வைத்துக் கொண்டு அவர்கள் இருக்க வேண்டும். மூன்றாவதாக அவர் சொன்னது அஜிடேட், போராடு, அடக்குமுறைகளை எதிர்த்து போராடு. ஏனென்றால் சில சமயங்களிலே இந்த ஆணவக்காரர்களுக்கு இந்த சாதாரண மொழிகள் எல்லாம் புரியாது, போராட்ட மொழி ஒன்றுதான் அவர்களுக்கு புரியும். ஆகவே சில சமயங்களிலே போராட வேண்டிய தருணங்களும் அவர்களுக்கு உண்டு. ஆகவே அதை செய்ய வேண்டும். அடுத்தபடியாக அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொள்வது, இந்த ஆதிக்க சக்திகளுடைய சூழ்ச்சிகளுக்கு பலியாகி விடாதீர்கள். இன்றைக்கு அவர்கள் இந்த ஆதிக்க சக்திகள் உங்களை பயன்படுத்தி பலவீனமான மக்களை ஒடுக்குவதற்கு முயற்சி செய்கிறார். குறிப்பாக சிறுபான்மை மக்கள். எந்த கலவரத்திலையும் பாருங்க, இந்த உயர் சாதிக்காரங்க தெருவுக்கு வர மாட்டாங்க. இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை ஏவி விடுவார்கள். இவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள், இந்த மக்கள் ஜெயிலுக்கு போவார்கள். இதான் நடந்துகிட்டு இருக்கு. பல கலவரங்களுடைய பின்னணிகளை நீங்கள் படித்தால் அதான் உங்களுக்கு புரியும். சரி, இந்த ஆதிக்க இந்த வகுப்புவாத சக்திகள் இருக்கின்றனவே, நமது நாட்டிலே உள்ள பாசிச சக்திகள், இவர்கள் வர்ணாசிரமத்தை ஆதரிப்பவர்களா எதிர்ப்பவர்களா? ஆதரிப்பவர்கள். வர்ணாசிரமத்தை முழுமையாக ஆதரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சார்ந்தவர்கள். அதற்கு பெரிய ஆதாரங்கள் ஒன்றும் தேவையில்லை. அவர்கள் நூல்களை படித்தாலே உங்களுக்கு புரியும். அவர்கள் எழுதியுள்ள நூல்களை படித்தாலே இவர்கள் வர்ணாசிரமத்தை எதிர்ப்பவர்களா ஆதரிப்பவர்களா என்று புரியும். ஒரே ஒரு மேற்கோளை மட்டும் சொல்கிறேன். இது இதயம் பேசுகிறது என்ற பத்திரிகை 24/10/99 ஒரு வகுப்புவாத அமைப்பைச் சேர்ந்த ஒருவர் RPVS Maniyan என்பவர் எழுதுகிறார். என்ன சொல்றாரு? ஜாதி வேணுன்றார், ஜாதி வேணும் சொல்கிறார். நமது நாட்டின் பெரும்பான்மை மக்களை இஸ்லாமிய மதமாற்ற அபாயத்திலிருந்து காப்பாற்றியதே இந்த ஜாதி அமைப்புகள் தான். அரசர்கள் தோற்றுப்போய் அந்நிய முஸ்லிம்கள் ஆட்சி பீடத்தில் அமர்ந்து பலாத்கார மதமாற்றத்தில் ஈடுபட்ட போது ஆமை தன் ஓட்டுக்குள் உறுப்புக்களை இழுத்துக்கொண்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வது போல் இந்துக்கள் தங்கள் ஜாதி கூட்டுக்குள் தங்களை பூட்டி வைத்துக் கொண்டு மதமாற்ற அபாயத்திலிருந்து தப்பினார்கள். அதாவது முஸ்லிம் மன்னர்கள்லாம் மதமாற்றம் வந்தபோது இந்துக்கள் எப்படி காப்பாற்றப்பட்டார்கள்? ஜாதி என்ற கூட்டுக்குள் தங்களை வைத்துக் கொண்டு இந்த மதமாற்ற அபாயத்திலிருந்து அவர்கள் தப்பினார்கள். நாடு முழுவதும் உள்ள நம் மக்களை மேலோட்டமாக கட்டி வைத்திருப்பது இந்து தர்மம். ஆனால் உள்ளே வலிவான கட்டுக்களாக அவர்களை பாதுகாத்து வைப்பது ஜாதி தர்மம். நம் மக்களை மேலோட்டமாக கட்டி வைத்திருப்பது இந்து தர்மம், ஆனால் உள்ளே வலிவான கட்டுக்களாக அவர்களை பாதுகாத்தது ஜாதி தர்மம் சொல்லிவிட்டு சொல்கிறார். ஆகவே இந்த ஜாதி அமைப்புகள் மீது வெறுப்பு கொள்ளவோ அன்றி அந்த ஜாதி அமைப்புகள் தான் நமது தாழ்வுக்கு காரணம் என்று இந்து விரோதிகள் செய்யும் பிரச்சாரத்தை நம்பவோ தேவையில்லை. இந்த ஜாதி அமைப்புகள் மீது வெறுப்பு கொள்ளவும் தேவையில்லை. இந்த ஜாதி அமைப்புகள் தான் நமது தாழ்வுக்கு காரணம் என்று நம்பவும் தேவையில்லை. இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு, இல்லையா? ஆகவே அவர்கள் இவர்களை பலிகடாக்களாக ஆக்கி கொண்டு தங்களுடைய இந்த வகுப்புவாதத்தை வளர்ப்பதற்கு தலித் மக்களை பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள். ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, அப்படியே திசை திருப்புவோம். இப்போ மண்டல் கமிஷன் பிரச்சனை வந்தது. மண்டல் கமிஷனிலே அந்த பிற்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று வந்தபோது பெரும் கலவரமாக அது வெடித்தது. என்ன செய்தார்கள்? உடனடியாக அதை அப்படியே பாபரி மசூதி பிரச்சனையாக மாற்றிவிட்டார்கள். இந்த பிரச்சனையை அப்படியே அங்கே மாற்றிவிட்டார். சில ஆண்டுகளுக்கு முன்னர் குஜராத்திலே ஒரு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது, காம் என்று சொல்லக்கூடிய KHAM. KHAM, K என்றால் சத்ரியா, H என்றால் ஹரிஜன்ஸ், A என்றால் ஆதிவாசிஸ், M என்றால் முஸ்லிம். இந்த நாலு பிரிவுகளைச் சேர்ந்த மக்களும் சேர்ந்து அங்கே ஒரு இடை ஒதுக்கீட்டுக்காக போராடினார்கள். இதை பார்த்தார்கள். உடனடியாக அதை ஒரு வகுப்புவாத பிரச்சனையாக ஆக்கி அந்த அமைப்பே இல்லாமல் ஆக்கிவிட்டார். ஆக இந்த ஜாதியத்தை பாதுகாப்பதிலே இவர்கள் மிகவும் மிக கவனமாக இருக்கிறார்கள். ஹரியானாவிலே ஜாஜர் என்ற இடத்திலே பசுத்தோலை உரித்ததற்காக 5 தலித்துகள் உயிரோடு எரிக்கப்பட்டார்கள். அப்போது அவர்கள் சொன்னார்கள், அந்த அமைப்பைச் சேர்ந்த ஒருவன் சொன்னான், பசுக்கள் நம்ம நாட்டிலேயே புனிதமானவை. ஆக மனுஷனை விட பசுக்கள் புனிதமானவை. ஆக இந்த சூழ்ச்சிகளை அவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஆதிக்க சக்திகளுக்கு அவர்கள் பலியாகிவிடக்கூடாது. அடுத்தபடியாக அரசுகள் செய்ய வேண்டிய பணி என்னவென்று பார்க்கிற போது, இந்த சட்டங்கள்லாம் நிறைய இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், சிவில் உரிமை சட்டம், தீண்டாமை சட்டம், இவைகளெல்லாம் முறையாக செயல்படுத்தப்பட்டாலே தலித்துகளுக்கு எதிரான பல்வேறு கொடுமைகள் தடுத்து நிறுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அரசுகள் அவற்றை செய்வதில்லை அல்லது பாரபட்சமாக நடந்து கொள்கிறார்கள். காவல்துறையினுடைய அத்துமீறல்கள் பல இடங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. இவற்றிற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அத்தோடு அரசாங்கம் செய்ய வேண்டிய இன்னொரு பணி, இந்த இழிவான பணிகளை செய்யுமாறு இந்த தலித்துகள் கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். நான் அவற்றை வாய் திறந்து சொல்ல விரும்பவில்லை. ஆக மனிதனால் கேட்பதற்கே கூசுகின்ற பல இழிவான பணிகளை செய்யுமாறு இந்த நூற்றாண்டிலும் அவர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டு அந்த தொழிலை செய்யுமாறு அவர்கள் செய்யப்படுகிறார்கள். இதிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ந்திருக்கின்ற நிலையில் பல பணிகளை செய்வதற்கு இயந்திரங்களே போதுமானது. கருவிகளை கொண்டே பல பணிகளை செய்யலாம். ஏன் மனிதர்களை இந்த இழிவான பணிகளுக்கு அவர்களுக்கு பயன்படுத்த வேண்டும்? ஆக இது போன்று பல்வேறு நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்கிற போது இந்த நிலைகளிலே மிக பெரும் மாற்றம் வரும். ஆக பொதுமக்கள் செய்ய வேண்டிய பணிகள், தலித்துகள் செய்ய வேண்டிய பணிகள், அரசு செய்ய வேண்டிய பணிகள், இப்படி எல்லா துறையினரும் இணைந்து செயலாற்றுகிற போது அவருடைய வாழ்க்கையிலே ஏற்றம் கிடைக்கும் என்பதனை நான் உரையாக முடிவாக சொல்லிக் கொள்கிறேன்.